கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்.
அல்லேலூயா.
யார் வேணா கைவிடுவாங்க, யார் வேணா கைவிடுவாங்க, உன்னை நேசித்தவர்கள் உன்னை கைவிடுவாங்க, உன்னை நம்பினவர்கள் உன்னை கைவிடுவாங்க. ஆனா இயேசு உன்னை கைவிட மாட்டார். ஒரு கைவிட்டு போகிறவரே அல்ல அல்ல. மனிதன் கூட நீ அதிகமா நேசிக்கலாம், சொந்த பந்தம் நேசிக்கலாம், உன் நண்பரை நேசிக்கலாம். ஆனா உனக்குன்ட்டு ஒரு நெருக்கம் வரும்போது, உனக்குன்ட்டு ஒரு பிரச்சனை வரும்போது அவன் கண்டுக்காம போயிடுவான். ஆனா இயேசு அப்படி அல்ல. ஆபத்து நேரத்திலையும் துன்பத்து நேரத்திலையும் துயரப்படுற நேரத்திலையும் உனக்கு வேதனை உள்ள நேரத்திலலாம் நீ கூப்பிடும்போது உனக்கு ஒத்தாசை அனுப்புகிறவர், உனக்கு அதிசயத்தை செய்கிறவர், உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்கிறவர். நீ எந்த காரியத்தை குறித்து துக்கத்தோடு இருக்கிறையோ அந்த காரியத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். ஒரு காரியம் மனதில் இருக்கும், ஐயோ இந்த காரியம் நடக்காதா, இது என் வாழ்க்கையில நடக்காதா, இது என் வாழ்க்கையில நிறைவேறாதா என்று வேதனையோடு இருப்பீங்க. அந்த வேதனையை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எடுத்து போட்டு உங்களுக்கு ஒரு நன்மை செய்வார். நன்மை செய்வார். உங்க துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுவார். தேவன் ஒரே ஆசீர்வதிப்பார்.